கொரநாட்டுக் கருப்பூர் என்னும் ஊர் கும்பகோணத்தின் எல்லையில் வடகிழக்கு பகுதியில் உள்ளது. காவிரி நதி பாயும் நீர்நிலங்களும் உள்ள ஊர் இது. சென்னை சாலையில் கும்பகோணத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் கும்பகோண நகர எல்லையில் ஈசான திக்கில் உள்ள இந்த கொரநாட்டுக் கருப்பூர் என்ற ஊரின் பழைய பெயர் திருப்பாடலவனம். கும்பகோணத்தைச் சுற்றி பத்து மைல்களுக்குள் அமைந்த ஐந்து சிவ ஸ்தலங்களான திருநாகேஸ்வரம், திருவிடைமருதூர், தாராசுரம், சுவாமிமலை, திருப்பாடலவனம் என்ற கொரநாட்டுக் கருப்பூர் ஆகிய இவற்றை பஞ்ச குரோதசலம் என்றும் வடமொழியில் சொல்வார்கள். குரோசம் என்பது பத்து மைல் தூரம். இதற்குள் அடங்கிய ஐந்து ஆலயங்கள் உள்ள ஊர்களே இவைகள். இக்கோயில் மிகவும் பழமையான கற்கோயிலாகும். சோழர் காலத்தில் கட்டப்பெற்று பின்னர் மூன்றாம் குலோத்துங்கன், அதாவது கிபி ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி இருநூற்று பதினாறு வரை ஆண்ட மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் திருப்பணிகள் ஏராளம் செய்யப்பட்டதாக இந்த கோயிலைச் சுற்றி கிடைக்கின்ற கல்வெட்டுக்களிலிருந்து அறிய முடிகின்றது. இந்த கொரநாட்டுக் கருப்பூர் ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் சுவாமி கோயில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையின் நிர்வாகத்தில் உள்ளது. ஊரின் நடுவே உள்ளது இந்த கோயில். இந்த ஆலயத்தில் கிழக்கு நோக்கிய சன்னிதானத்தில் மூலவர் ஸ்ரீ சுந்தரேஸ்வர சுவாமி லிங்க வடிவமும், தெற்கு நோக்கிய சன்னிதானத்தில் அபிராமி அம்மையின் திருவடிவமும் உள்ளன. கோயிலின் பிரதான நுழைவாசலில் ஐந்து நிலை கொண்ட பெரிய கோபுரம் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. கோயிலின் கிழக்கே வெகு அருகில் பிரம்ம தீர்த்தம் என்னும் திருக்குளம் உள்ளது. இந்த திருக்குளத்தை பிரம்மன் உண்டாக்கி அதில் நீராடி இறைவனை வணங்கியதாக இங்கு புராணக்கதை உள்ளது. திருவதியை உள்ளிட்ட மூன்று பிரகாரங்களை உடைய கோயில் கோபுரத்திலும் மற்ற இடங்களிலும் உள்ள அழகிய சிற்பங்கள் நமக்கு பண்டைக்கால நாகரிகத்தை நன்கு விளக்குகின்றன. கோயில் சுவர்களிலும் கர்ப்ப கிரகத்தில் உள்ள கல்வெட்டுக்கள் கோயிலின் வரலாற்றினையும் கோயில் விபரங்களையும் தெரிவிக்கின்றன. கோவிலின் முதல் பிரகாரத்தின் தெற்கில் வாகன மண்டபமும் அம்மன் திக்கில் மடப்பள்ளியும் திருமாளிகை பத்தியும் அமைந்துள்ளன. வடகிழக்கு ஈசான திசையில் யாகசாலையும் தென்மேற்கில் தேவஸ்தான காரியாலயமும் கருவூலமும் இருக்கின்றன. சுவாமி சந்நிதியில் தெற்கு நோக்கி தனிச்சன்னிதானத்தில் காட்சியளிக்கின்றார் ஸ்ரீ அபிராமி அம்மையார். இந்த கோயிலின் தலவிருட்சம் பாதிரி மரம். இது மலர்கள் மட்டும்தான் பூக்கும், காய்கள் கிடைக்காது. பங்குனி மாதம் முதல் ஆவணி வரை பூக்கும் இந்த பாதிரி மலர்கள் சுவாமிக்கு சாத்தப்படுகின்றன.
சுவாமி சன்னதி அருகில் அபிராமி அம்மை சன்னதியின் கிழக்கு பகுதியில் அருள்மிகு சுந்தர மகாகாளி பெட்டகம் உள்ளது. இந்த பெட்டகத்தின் உள்ளே மகாகாளியின் இடுப்புக்கு மேற்பட்ட திருவுருவம் மட்டும் உள்ளது. மகாகாளியின் மேல் பகுதி மட்டும் அதுவும் பெட்டகத்திற்குள் வைக்கப்பட்டுள்ளது. சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது நான்கு தலைமுறைகளுக்கு முன்பு, காவிரி நதியில் மிதந்து வந்த பெட்டி ஒன்று திருப்பாடலவனம் என்ற இந்த ஊரின் காவிரி கரையில் ஒதுங்கியதாம். காவிரி படித்துறையில் ஒதுங்கிய பெட்டியை கண்ட மக்கள் அதில் மேல் பாதி மட்டும் உள்ள காளியின் சிலை இருக்க கண்டனர். மரத்தால் செய்யப்பட்ட அற்புதமான பழமையான மிக நேர்த்தியான சிலை அது. ஊர் மக்களும் அவ்வூர் ஆலய அர்ச்சகரும் கூடி என்ன செய்வது என்று திகைத்து நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அக்கூட்டத்தில் இருந்த ஒரு சிறு பெண் மேல் காளிதேவியின் அருள் வந்ததாம். அந்த பெண் வாயிலிருந்து மலையாள மொழியும் பிராகிருத மொழியும் கலந்த சொற்களில் மகாகாளி தன்னுடைய விருத்தாந்தங்களையும் தான் அவ்வூர்க்கரையில் ஒதுங்கிய விபரங்களையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். தன்னை எப்படி எந்த வகையில் பூசை செய்ய வேண்டும் என்றும் அந்த பெண்ணின் வழியாக சொன்னாராம். அதன்படி அவ்வூர் மக்கள் மகாகாளியின் பெட்டகத்திற்குள் வைத்து பூட்டி அந்த பெட்டியை ஊரின் தெற்கு பகுதியில் ஒரு ஓலை கொட்டகையில் வைத்து பூசித்து வந்தனர். பெட்டகத்தை திறக்கும் முன்பு அம்மனின் அருள்வாக்கில் சொன்னது போல அர்ச்சனை செய்து பிரசாதங்களை பெட்டி முன் வைத்து பள்ளையம் போட்டு மகாகாளிக்கு அர்ப்பணித்த பின்னரே பெட்டி திறக்கப்படும். அதன் பின்னரே பூசை வழிபாடுகள் நடைபெறும். இந்த முறை இன்றும் நடைமுறையில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறு பூசை முதலியன நடைபெற்று வருகையில் ஒரு வருட முடிவில் மகாகாளி பெட்டகம் இருந்த பெட்டகம் திடீரென்று தீப்பிடித்து எரிந்துவிட்டது. இதனை கண்டு பயந்த ஊர் மக்களும் பக்தர்களும் மகாகாளி இருந்த பெட்டகத்தை காப்பாற்றிவிட்டனர், பின்னர் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் அம்பாள் சிலையை சிவன் கோயிலில் வைத்துதான் வழிபட வேண்டும் என்ற கருத்தின்படி திருப்பாடலவனத்தில் உள்ள இந்த சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் சுவாமி சந்நிதியின் கிழக்கு பக்கத்தில் மகாகாளி இருந்த பெட்டகத்தை வைத்து மகாகாளியை பூசித்து வந்தனர். இது இன்று வரை தொடர்ந்து நடைபெறுகிறது. அன்று முதல் அம்பாள் ஸ்ரீ சுந்தர மகாகாளி என்னும் பெயர் பெற்று பக்தர்கள் மனதில் நிலை பெற்றார். காளியின் ஊரானதால் காளியூர் என்றாகி அது கருப்பூர் என்ற பெயர் பெற்றும், குறைந்த பாதி உருவக் காளியானதால் கொரநாட்டுக் கருப்பூர் என்ற பெயரும் ஏற்பட்டது. காலப்போக்கில் திருப்பாடலவனம் என்ற பெயர் வழக்கத்தில் குறைந்து கொரநாட்டுக் கருப்பூர் என்ற பெயரே பெரிதும் வழக்கத்தில் உபயோகப்பட்டு வருகின்றது. இன்றைய நிலையிலும் அதுதான்.
இந்த காளியின் சிலை விக்ரமாதித்தன் வணங்கி வந்தது என்றும், பின்னர் அதை இரண்டாக பிரித்து அவற்றை பெட்டியில் வைத்து காவேரி ஆற்றில் விட்டுவிட்டான் என்றும், அதன் ஒரு பகுதி பெட்டியே இப்பொழுது இங்கு கிடைக்கப்பட்டது என்றும் சொல்வார்கள். ஆனால் இது நம்பத்தகுந்ததாக இல்லை. ஆக இதை மறுத்து கூறுபவர்கள் இருநூறு வருடங்களுக்கு முன்புதான் இச்சிலை உள்ள இப்பெட்டி இவ்வூர் வந்ததால் இது விக்ரமாதித்தனாக இருக்க வாய்ப்பில்லை. ஆகையால் ஆங்கிலேயரின் ஆரம்ப காலத்தில் நடந்த யுத்தங்களின் போது மகாகாளி சேதப்படக்கூடாது என்று ஒரு அரசனோ அல்லது வேறு யாரோ காவேரியில் வைத்து அனுப்பிவிட்டு வைத்திருக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தையும் குறிப்பிடுகின்றார்கள். எப்பொழுதும் பெட்டகத்திற்கு உள்ளேயே இருக்கும் மகாகாளி இடுப்புக்கு மேல் உள்ள உருவம் மட்டும் உள்ளவளாகவே காட்சியளிக்கின்றார். அர்ச்சனை நேரத்தில் திறப்பது தவிர எல்லா நேரமும் பெட்டகத்திற்குள் பூட்டப்பட்டு இருக்கும் கோலத்திலேயே அம்மனின் சிலை இருக்கின்றது. வருடத்திற்கு ஒரு முறை உத்தராயண காலத்தில் மகாகாளி பெட்டகத்திற்குள்ளேயே இருந்தபடி பல்லக்கில் புறப்பட்டு ஊரின் திருமஞ்சன வீதியில் உலா வருவாள். இந்த ஆலயத்தை பற்றிய விபரங்கள் வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதிய ஆதிபேஸ்வர கேஷேத்திர உலாவில் கொரநாட்டுக் கருப்பூர் கேஷேத்திர மகிமை என்ற பகுதியில் உள்ளது என்பதும் இந்த ஆலயத்திற்குள்ள ஒரு சிறப்பாகும். நாள்தோறும் இக்கோயிலில் ஆகம முறைப்படி மூலவருக்கும் அபிராமி அம்மைக்கும் நான்கு கால பூசை நடைபெறுகிறது. சுந்தர மகாகாளிக்கு பள்ளையம் போட்டு பூசையும் அர்ச்சனையும் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி தினங்களில் சுந்தர மகாகாளிக்கு சிறப்பு ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. தமிழகத்தின் ஆலயங்களில் பல்வேறு வகைப்பட்ட தெய்வ வடிவங்களை பார்த்திருப்போம். பெட்டிக்குள் வைத்து பூஜிக்கப்பட்டு வரும் இந்த மகாகாளி அம்மன் வழிபாடு வித்தியாசமானதொரு அமைப்புதான். இதுபோல எண்ணற்ற வழிபாடுகள், வழிபாட்டு முறைகள், தெய்வ வடிவங்கள் என கலாச்சார வளம் நிறைந்த மரபாக இருப்பது தமிழர் நம் மரபின் சிறப்பாகவே அமைகின்றது.